السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تبارك وتعالى: وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அருள் கருணையை கொண்டு எங்களை இன்னும் வாழ வைத்திருக்கின்றான். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சென்ற வாரம் எங்களுடன் சேர்ந்து எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்த எம்மாத்திரமோ உயிர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இந்த நாடு இழந்திருக்கிறது. அவர்கள் எங்களை விடவும் முந்தி மண்ணறையை சந்தித்து விட்டார்கள், மறுஉலக வாழ்வை ஆரம்பித்து விட்டார்கள். நாங்களும் இன்ஷா அல்லாஹ் அவர்களை தொடர்ந்து அவருடன் போய் சேரத்தான் இருக்கின்றோம். அது எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய நம்பிக்கை. அவர்களையெல்லாம் நாங்கள் சந்திப்போம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கால தாமதங்கள் மாத்திரம்தான் வித்தியாசமே அல்லாமல் அவர்கள் எவைகளையெல்லாம் அடைந்தார்களோ அனுபவித்தார்களோ அவைகளை நாங்களும் அடையத்தான் இருக்கின்றோம், அனுபவிக்கத்தான் இருக்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கும் எங்களுக்கும் அழகான நல்ல வாழ்வை இந்த உலகில் தந்தது போன்று மறு உலகிலும் இதை விடவும் சிறந்த சந்தோஷமான நிலையான வாழ்வை தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய வகுப்பை அனர்த்தத்துடன் சம்பந்தப்பட்ட சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி பயன்படுத்தலாம் என்று, இந்த நேரத்தை பயன்படுத்தலாம் என்று யோசிக்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஒரு அனர்த்தம் ஏற்படும் பொழுது அந்த அனர்த்தத்தை மக்கள் பல வகையாக பார்ப்பார்கள். ஒரு சிலர் சோதனையாக பார்ப்பார்கள், இன்னும் ஒரு சிலர் வேதனையாக பார்ப்பார்கள். அல்லாஹுடைய சோதனை, அல்லாஹுடைய வேதனை, அல்லது படிப்பினைக்குரிய ஒரு விடயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை ஆக்கி வைத்திருக்கிறான். இதை கொண்டு படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த சின்ன ஒரு விடயம் இப்படியாக இருக்கும் என்றிருந்தால், மலைகள் பஞ்சாக பறக்க ஆரம்பித்து விட்டால், கடல் நெருப்பெடுக்க ஆரம்பித்து விட்டால், உலகம் சுப்ஹானல்லாஹ். அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பூமி அதுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய அனைத்தையும் கக்க ஆரம்பித்து விட்டால் எப்படி இருக்கும்? இப்படியாக மறுமை நாளை உலகம் அழியக்கூடிய அழிக்கப்படக்கூடிய நேரம் வரும்பொழுது இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று குர்ஆன் சொல்லுது. அல் காரிஅத்து மல் காரிஅ வமா அத்ராக மல் காரிஅ இதா வகஅத்தில் வாகிஅ லைஸ லிவகஅத்திஹா காதிபா ஹாஃபிலத்துர் ராஃபிஅ. குர்ஆன் சொல்லிக்கொண்டே போகிறது. கியாமத்துடைய நாள் வரும் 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 பொழுது எப்படி இருக்கும்? இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகாலல் இன்சானு மா லஹா. சுப்ஹானல்லாஹ். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அஸீம் யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின். சுப்ஹானல்லாஹ். அன்பானவர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மூன்று வகையான பாடத்தை தருகிறது. ஒரு பாடம் முஃமின்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பாடம், கியாமத்து எப்படி இருக்கும், உலகம் அழிக்கப்படக்கூடிய நேரம் எப்படி இருக்கும், நாங்கள் எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்க வேண்டும், எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் இந்த உலகம் அழிக்கப்படலாம், எனக்கு மௌத்து வரலாம். இரவு நிம்மதியாக தூங்கினவர்கள் விழித்து பார்க்கும் பொழுது அவர்கள் மண்ணுக்கு அடிபட்டிருக்கிறார்கள். நிம்மதியாக இரவு தூங்கியவர்கள் காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது குடும்பத்தையும் காணும், யாரையும் காணும். யௌம யஃபிர்ருல் மர்உ, நாளை கியாமத்துடைய நாளையில் ஒத்தர விட்டு மொத்தர் ஓடுவாங்க தானே. அந்த ஓட்டம் உலகத்தில் இன்றைக்கு நடக்கிறது. எல்லாரும் ஓடி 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 போய் ஒரு இடத்துல சேர்ந்து தான் கேட்குறாங்க, எங்க புள்ளைய காணோம், தாயை காணோம், தந்தையை காணோம், விட்டு விட்டு வந்துட்டோமா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, முஃமின்களுக்கு இது ஒரு பாடம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கக்கூடிய பெரிய கியாமத், கியாமத்துடைய நாள் எப்படி இருக்கும் என்பதை படித்துக் கொள்ள முடியும். ரெண்டாவது, உலகத்தில் தான் தோண்டித்தனமாக மறந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். கொஞ்சம் திரும்பி பார்த்து கொள்ளுங்கள், கொஞ்சம் திரும்பி பாருங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க? இதே நிலையில் உங்களுக்கு மௌத்து வந்தால் எப்படி இருக்கும்? இதே நிலையில் உங்களுடைய முடிவு முடிவாகிவிட்டால் எப்படி இருக்கும்? பாவத்துக்கு தௌபா செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய அட்டகாசத்தை நிறுத்துங்கள், நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்தை விட்டு வெளியே வந்து நல்லவராக மாறிவிடுங்கள். உங்களுடைய உறவுகளை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடன் இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். மனிதர்களுடன் இருக்கக்கூடிய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பாவமாக இருந்தால் அதை விட்டுவிடுங்கள். தொழில் இருக்கக்கூடிய சம்பாத்தியம், தொழில் செய்கின்றோம், அதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். என்ற தொழில் எப்படி இருக்கிறது? அளிக்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் ஹலாலாக சம்பாதிக்கப்பட்டது தானா? ஏன் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சோதனை எனக்கு தந்தான்? இது உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் தான், அனைவருக்கும் தான். இது பொதுப்படையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இது முஃமின்களுக்கு, இறை பக்தர்களுக்கு ஒரு படிப்பினையாக, ஒரு பாடமாக இருந்தாலும் பாவிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை ஒரு படிப்பினையாக வைத்திருக்கின்றான். நீங்கள் பாடம் படித்துக் கொள்ளுங்கள். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா லஅல்லஹும் யர்ஜிஊன். திரும்பி வருவதற்காக வேண்டி சின்ன சின்ன வைகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம். வலனுதீகன்னஹும் மினல், சின்ன சின்னவைகளை உங்களுக்கு தருவோம், நீங்கள் திரும்பி சரியான ட்ரக்கில் வந்து புலோணும் என்பதற்காக வேண்டி அப்படியும் எடுத்துக்கொள்ள முடியும். மூணாவது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு பாவத்திலேயே புரண்டு உருண்டு, பாவம்தான் வாழ்க்கை, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது தான் வாழ்க்கை. வட்டி ஹராம் என்று யாரு சொன்னது? ஜினா ஹராம் என்று யாரு சொன்னது? பொய் சொல்லுவது ஹராம் என்று யாரு சொன்னது? அது இல்லாம வாழ முடியுமா? இப்படியாக பாவத்தை எல்லாம் ஹலாலாக்கிக் கொண்டு, பாவத்தை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பொழுதுபோக்காக மாற்றிக்கொண்டு, விதண்டாவாதம் பேசிக்கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு இது ஒரு வேதனை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மூன்று வகையில் இந்த நிகழ்வை குர்ஆனினூடாக கதைத்திருக்கின்றான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், குலின்துரு மாதா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். கொஞ்சம் போய் பாருங்களேன் நபியே நாயகமே, சொல்லுங்க மக்களுக்கு, மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உன்துரு, போய் பாருங்கோ, கண்ணால பார்க்கணும். மாதா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி இவைகளில் என்ன இருக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குது என்பதை பாருங்கோ. ஆனாலும் நீங்கள் எப்படி பார்த்தாலும் கூட அல்லாஹ் சொல்லுகிறான், அன் கௌமின் லா யுமினூன், விசுவாசம் கொள்ளாத, ஏகத்துவ நம்பிக்கை இல்லாத, ஒரு அடிப்படையான ஒரு ஃபவுண்டேஷன் இல்லாத, ஈமானிய உணர்வு இல்லாத ஒரு சமூகத்துக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அத்தாட்சிகள், என்னுடைய எச்சரிக்கைகள் என்னதான் பலன் கொடுக்க போகிறது? அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்க மாட்டாது. அவர்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்காத்தான் பொழுதுபோக்காகத்தான் இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமை செய்யக்கூடிய மக்களுக்கு நல் அதாவது நன்மாராயம் சொல்லுங்கள், நன்மாராயம் சொல்லுங்கள். நாங்கள் சோதிப்போம். வலனபுலுவன்னக்கும், நாங்கள் சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத்தி வபஷ்ஷிரி ஸாபிரீன். பொறுமை செய்யக்கூடிய மக்களுக்கு அதாவது நன்மாராயம் சொல்லுங்கள் என்று சொல்லுவதற்கு முன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்கள் அவர்களை சோதிப்போம். பயத்தை கொண்டு சோதிப்போம், அச்சம் பீதியை கொண்டு சோதிப்போம். மறுவ தண்ணி வருமோ தெரியாது, மறுவ டேம் உடைஞ்சிடுமோ தெரியாது, மறுவ வந்தா என்ன செய்யறது? வனக்குசிம் மினல் அம்வால், பணத்தில் சுபஹானல்லாஹ் அழிவு, இருந்த பணம் குறைந்து விட்டது, ஆத்மாக்களை இழந்திருக்கின்றோம், பல நூறு ஜனாசாக்கள் ஆத்மாக்களை இழந்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் இவைகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமை செய்யக்கூடிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கோ, நன்மாராயம் சொல்லுங்கள். அவர்களுக்கு எல்லாம் இருக்கிறது, எதுக்குமே அழிந்து போகவில்லை, எதுக்குமே இல்லாமல் போகவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள் அவர்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால், ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டால், ஒரு பேரழிவு ஏற்பட்டு விட்டால் அவர்கள் தைரியமாக சொல்லுவார்கள், வாய் நிறைய சொல்லுவார்கள், சந்தோஷமாக சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். உலகத்துக்கு வரும்பொழுது எதையுமே கொண்டு வர இல்லை, எனக்கென்று எதுக்குமே இருக்க இல்லை, எனக்கு யாரையும் தெரியாது. அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அப்படித்தான் உலகத்துக்கு வந்தோம். வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவனின் பக்கமாகவே வந்தது போல திரும்பி போயிடுவோம். குழந்தையாக பிறந்தோம், மௌத்தாக மையத்தாக போயிடுவோம். குழந்தைக்கும் பெயர் கிடையாது, மையத்துக்கும் பெயர் கிடையாது. பிறந்த குழந்தைக்கும் பட்டங்கள் கிடையாது, மௌத்தாகி போறவனுக்கும் பட்டங்களை சொல்லி யாரும் அழைக்கிறதும் இல்லை. அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இதுதான் வபஷ்ஷிரி ஸாபிரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பா இந்த பாதிப்புகளுக்கு உட்படுத்தப்பட்டு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கூடிய மக்களுக்கு சொல்லக்கூடிய நன்மாராயம் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நன்மாராயத்துக்குள்ள மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இந்த சந்தர்ப்பத்தில் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இவைகளை கவனத்தில் கொண்டவனாக ஒரு சில முக்கியமான விடயங்களை மட்டும் எங்களுடைய சமூகத்துடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். முதலாவது என்னவென்று சொன்னால், ஒரு அனர்த்தம் நடந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த அனர்த்தத்தில் நடந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரையில் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்படாதவர்கள், செல்வந்தர்கள், ஏன் உலமாக்கள், கல்விமான்கள் என்று வித்தியாச விதிவிலக்கில்லாமல், குறிப்பாக வாலிபர்கள், என் தாய்மார்கள், சகோதரிகள் கூட அவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே இருந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது கண்கூடாக பார்த்து கொள்ள முடியும். பாராட்டப்பட வேண்டியவர்கள். மஸ்ஜித் சம்மேளனங்களாக இருக்கலாம், ஜமியத்துலமாவாக இருக்கலாம், இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கலாம், வாலிப அமைப்புகள், வாலிப முன்னணிகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். இப்படியாக பலரும் பல வகையான ஏற்பாடுகளை செய்து பல வகையான வகையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இந்த உதவிகளை நாளாக பிரிக்கலாம். நாலு வகையான உதவிகள். முதலாவது உதவி என்னவென்று சொன்னால் இமீடியட்டாக செய்ய வேண்டிய உதவி. அல்ஹம்துலில்லாஹ், அதுல எந்த குறையும் நாங்கள் செய்ய இல்லை என்று சொல்லி பெருமிதத்தோட சொல்ல முடியும். இந்த நாட்டு மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அதுல எந்த குறையும் இல்லாமல் அந்த விஷயத்தில் உடனடியாக செய்யப்பட வேண்டிய பொறுப்புகளை அழகாக செய்து முடித்தார்கள். உணவு, தண்ணீர், ஆடை, தற்காலிகமான தங்குமிட வசதிகள், மருத்துவ முகாம்கள், அதாவது மெடிக்கல் கேம்ப், இப்படியாக என்னென்னெல்லாம் செய்யணுமோ அந்த விடயங்கள் அனைத்தையுமே அல்ஹம்துலில்லாஹ் இமீடியட்டாக செய்ய வேண்டியது. மௌத்தாகி போனவர்களை நல்லடக்கம் செய்ய வேண்டும், அவருடைய ஈமக்கிரிகைகளை, கடைசி கடமைகளை சரியாக செய்து முடிக்க வேண்டும். மாஷா அல்லாஹ், அதுல எந்த பாகுபாடும் இல்லாமல் சொந்த உறவுகளை எப்படி அவர்கள் செய்து முடிப்பார்கள் அதை விடவும் அழகாக அந்த உணர்வு பூர்வமாக சுப்ஹானல்லாஹ் அதை செய்து முடித்தார்கள். அது ஒரு குறுகிய இமீடியட்டாக உடனடியாக செய்யப்பட வேண்டிய பொறுப்புகள். இதுல யாருக்குமே விரல் நீட்டி சொல்ல முடியாது, இது நடக்க இல்லை அது நடக்க இல்லை என்று சொல்லி அந்த அளவுக்கு துரிதமாக அழகாக பல இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், மாஷா அல்லாஹ் இன்னும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு சமைப்பதற்கான உணவுகள் எங்களிடம் இருக்கிறது, உணவுப் பொருட்கள் இருக்கிறது, தேவையானவைகள் இருக்கிறது, இவைகளை நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்துருவோம் என்ற அளவுக்கு மாஷா அல்லாஹ் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது பாராட்டப்பட வேண்டிய விடயம். ரெண்டாவது ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது, குறுகிய கால பொறுப்புகள். உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம், இப்ப குறுகிய காலத்துக்குரிய பொறுப்பு. அதுல ஒன்றுதான், யாருடைய வீடுகளுக்கு அவர்களுக்கு போய் ரீசெட்டில்மெண்ட் பண்ண முடியாது, வீடு அப்படியே அழிந்து விட்டது, அல்லது அவர்கள் அவர்கள் உறவுகளை இழந்து தத்தளிக்கிறார், தட்டத்தனி இருக்கிறாங்க, எப்படி திருப்பி இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் வாப்ப கணவன் மௌத்து, நாலு குழந்தைகள் மௌத்து, ஒரு குழந்தையும் ஒரு தாயும் தனிய, இப்படியாக வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு குறுகிய கால பொறுப்புகள் இருக்கிறது. அதாவது அவர்களுடைய தற்காலிக வீடுகள் அமைத்து கொடுத்தல், குழந்தைகளுடைய கல்வி மற்றும் ஸ்கூல் வாழ்க்கைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பது, பெண்கள் பலகீனமான குடும்பங்களை பாதுகாப்புக்கான ஏற்பாடு, குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பு, பலகீனமான குடும்பங்களுடைய பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள் செய்து கொடுப்பது, இப்படியான பொறுப்புகளும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரையில் இதிலையும் எந்த குறையும் இல்லை. இந்த ரெண்டு கட்டத்தையும் நாங்கள் சமாளித்துக் கொள்வோம். கடந்த கால அனுபவங்களும் அப்படித்தான். ஆனால் இடைக்கால பொறுப்புகள் என்று சொல்லி ஒன்று இருக்குது. மிட் டேர்ம், நாங்கள் இடையில செய்ய வேண்டிய பொறுப்புகள். ஒரு மாதம், ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் இதை பற்றி நாங்கள் கதைப்போம், பேசுவோம், எல்லாம் செய்வோம். அதுக்கு பிறகுள்ள விடயங்கள், வீடுகளை பழுது பார்த்து வீடுகளை ஒப்படைப்பது, அது லேசாக செய்ய முடியாது. யாரு செய்வதாக இருந்தாலும் அதுக்கு பாஸ் தேவைப்படும், ஓடாவி தேவைப்படுவார், அதை செய்வதற்குரிய டீம் தேவைப்படும், சல்லி பணம் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டி வரும். இப்படியான பல வேலைகளுடன் இணைக்கப்பட்ட பிணைக்கப்பட்ட வேலைகள் இருக்கிறது. அது நாங்கள் எங்களுடைய புதிய வீடுகள் கட்டி கொடுப்பதாக இருக்கலாம், வாழ்வாதாரத்தை மீண்டும் உருவாக்குவதற்காக வேண்டி தேவையான டூல்ஸ், கருவிகளை வாங்கி கொடுப்பது, விவசாயிகளாக இருந்தால் விதைகளை வாங்கி கொடுப்பது, இப்படியாக என்னென்ன தொழிலில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்களோ அந்த தொழிலை ரீஸ்டார்ட், மறுவா மீண்டும் ஸ்டார்ட் பண்ணுவதற்கு, ஆரம்பிப்பதற்கு தேவையானவைகளை நாங்கள் அவர்களுக்கு செய்து கொடுப்பதை பற்றியும் யோசிக்க வேண்டும். இதிலும் எங்களுடைய கவனம் செலுத்தப்பட வேண்டும். இதுவும் ஒரு மிக முக்கியமான பாதி. அதுக்கு மேலே உள்ளதுதான் நீண்ட கால பொறுப்புகள். இதற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு அனர்த்தம் வந்தாலும் அந்த அனர்த்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்காமல் எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது, இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக யோசிங்கோ. சில பிரதேசங்கள் இருக்கிறது, நான் பேரு சொல்ல தேவையில்லை. மழை பேஞ்சா அங்க வெள்ளம் வரும் என்பது அங்க வாழக்கூடிய மக்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வாழக்கூடிய பிரதேசம் ஒரு தாழ்ந்த பிரதேசம், ஒரு தாழ்ந்த பகுதி. அங்க மழை கொஞ்சம் கூட பேஞ்சிட்டா என்ன செஞ்சிடும்? தண்ணி அங்க எலும்பத்தான் செய்யும், தண்ணி வரத்தான் செய்யும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க அங்க வெள்ளம் வரும். இது நல்லா தெரியும். இந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுடைய பொறுப்பு மட்டுமல்ல, இந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களும் யோசிக்க வேண்டும். அதே போல சிவில் சொசைட்டி யோசிக்க வேண்டும், சமூகங்கள் யோசிக்க வேண்டும், அமைப்புகள் யோசிக்க வேண்டும். அந்த மக்களுடன் இணைந்து அந்த மக்கள் இப்படிப்பட்ட ஒரு அனர்த்தத்திற்கு முகம் கொடுக்காமல் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த முடிவு எங்களால் சொல்ல முடியாது. அந்த முடிவு எல்லாருமாக சேர்ந்து தான் செய்ய வேண்டும்.
இந்த இந்த இப்படியான ஒரு ஏற்பாடு செய்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீண்ட கால திட்டம், இது ஒரு நீண்ட கால ஒரு ஒரு முயற்சி, அப்படிப்பட்ட இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தமும் இப்படித்தான். அதற்கு பிறகு எத்தனையோ சகோதரர்கள் அந்த முடிவை எடுத்தார்கள். இந்த பிரதேசம் தாழ்ந்த பிரதேசம், இங்கே எப்பயுமே இந்த பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டே தான் இருக்க வேண்டி வரும். எங்களுடைய குழந்தைகளுடைய பாடசாலைகள், எங்களுடைய தொழில் நடவடிக்கைகள், எங்களுடைய இப்படியானவைகள் எல்லாம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த இடத்தை நாங்கள் விட்டு விட்டு, இந்த இடத்தை நாங்கள் அப்படியே கொடுத்து விட்டு யாருக்கோ விலைக்கு, அது குறைந்த விலைக்கு தான் கேட்பார்கள், அது நியாயம். எனவே இப்படியான சில முயற்சிகள் நாங்கள் செய்ய வேண்டி வரும். ஏனென்றால் ஒரு அனர்த்தம் நடந்ததுக்கு பிறகு இவைகள் எல்லாம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் என்று சொல்லி அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக பேசக்கூடியவங்க பேசியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான் எங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரையில் ஆவணப்படுத்துதல் என்பது. உதாரணமாக இந்த நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கிறது, எப்பயும் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் எல்லா அரசாங்கங்களும் அவரவர்களுடைய யாப்புக்கு ஏற்ப, சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப, அங்கிருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு ஏற்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்கிறாங்க, உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அரசாங்கமும் அப்படிப்பட்ட உதவிகளை செய்வதாக வாக்களித்திருக்கிறாங்க, செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் வீடுகளை கிளீன் பண்ணுவதற்கு கூட பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் என்ன செய்திகள் பறந்திருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி அவர்களுடைய உரையும் அப்படித்தான் அமைந்திருந்தது என்பதையெல்லாம் நாங்கள் பேசுகின்றோம், கேட்டோம், பார்த்தோம். அவைகள் ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஆனாலும் நான் பாதிக்கப்பட்டவேன், பாதிக்கப்பட்டவன், எனக்கு இப்படிப்பட்ட அழிவுகள் நடந்திருக்கிறது, உயிர்கள் பறிபோயிருக்கிறது, உடைமைகள் பறிபோயிருக்கிறது, வீடு இப்படிப்பட்ட டேமேஜ், அதாவது வீடு வந்து இப்படிப்பட்ட கஷ்ட, இப்படிப்பட்ட அழிவுகளுக்கு என்னுடைய வீடு முகம் கொடுத்திருக்கிறது, தளவாடங்களை இழந்திருக்கின்றேன் என்று சொல்லியெல்லாம் எனக்கு தெரிந்ததை அரசாங்கத்தில் நான் பதிவு செய்ய வேண்டும். முஸ்லீம் சமூகத்திடத்தில் மிக வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன், கியூல நின்று சரி உரிய இடத்துல, அதாவது அரசாங்கத்தினால் வைக்கப்பட்டிருக்கூடிய அது பிரதேச, அதாவது ஆர்எச்சி என்று சொல்லுவோம், டிஎஸ் ஆஃபீஸ் என்று சொல்லுவோம், ஏஜி ஆஃபீஸ் என்று சொல்லுவோம், அது பதிவு செய்வதற்காக வேண்டி வரக்கூடிய அரச உத்தியோகத்தில் எங்களுடைய பிரச்சனையை, எங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அழிவை அவரிடத்தில் நாங்கள் முறைப்பாடு செய்வதல்ல, அது பதிவு செய்யப்பட வேண்டும். என்றால் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அரசாங்கம் அதுக்கு தேவையான பண ஒதுக்கீடு, அது எப்படி பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், இப்படியான நடைமுறைகள் இருக்கிறது. இதுக்கு ஒரு மூணு மாதம் டைம் எடுக்கும், நாலு மாதம் டைம் எடுக்கும். அது அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. ஆனால் நாலு மாதத்துக்கு பிறகு பங்கிடக்குள்ள ஏண்ட கடையும் பெய்த்துச்சுதுன்னு சொன்னால் அது அங்கே எடுபட மாட்டாது.
மிக இரக்கமாக சொல்றேன், எங்களோட சமூகத்துக்கு குறிப்பாக என்ன, நாங்கள் இதில் கொஞ்சம் பலகீனமானவர்கள். யார் யாருக்கு என்னென்ன பாதிப்புகள் நடந்திருக்கிறதோ அந்த பாதிப்புகளை அனைத்தையுமே துல்லியமாக அரசாங்க முகவர்களிடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அது ஏஜி ஆஃபீஸாக இருக்கலாம், அது ஜிஎஸ் ஆஃபீஸாக இருக்கலாம், அது டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் ஆஃபீஸாக இருக்கலாம், டிஎஸ் ஆஃபீஸாக இருக்க, எங்கள் இடத்துல நான் என்னுடைய அழிவு எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நஷ்டத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களில் இவைகள் பதிவு செய்யப்பட வேண்டும். இரண்டாவது ஒரு மிக முக்கியமான ஒன்றுதான் களத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள். சுபஹானல்லாஹ், எத்தனையோ நிவாரண அமைப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நிவாரண அமைப்புகள் களத்தில் இருந்து நியாயமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர்களிடத்திலும் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்ட விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த இந்த வழிகாட்டலை செய்து ஒழுங்கான இடத்தில் முறையாக இவைகள் டாக்குமெண்ட் பண்ணப்படும் என்றிருந்தால் எந்த ஒரு அமைப்புக்கும் சந்தர்ப்பம் வரும் பொழுது அதை பற்றி பேசுவதற்கு, அதை பற்றி கேட்பதற்கு, அதை ஊக்கி அதுக்கான ஒரு சப்போர்ட்டை கொடுப்பதற்கு இந்த டாக்குமெண்ட் தான் வலுவாக ஆதாரமாக இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். கடைசியாக எப்பயுமே ஒரு விஷயத்தை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மனிதர்களுக்கு பிசிக்கலாக வரக்கூடிய, மனிதனுடைய உடம்புக்கு வரக்கூடிய பாதிப்பை விடவும் மிக மோசமான பாதிப்பு தான் மனிதனுக்கு வரக்கூடிய உளவியல் பாதிப்பு. பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காட்சி கண்ணுக்கு முன்னால் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. ஓடி வந்த அந்த ஓட்டத்தினுடைய மாச்சல், அந்த அந்த பயம் இப்படியும் இருக்கிறது. உறவுகளை இழந்த ஏக்கத்தில் இருக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னால கடை தாண்டு கொண்டு போனதை பார்த்து கொண்டிருந்தாங்க. இதெல்லாம் பேசுவதற்கு லேசாக இருந்தாலும் இது பிசிக்கல், இது ஒரு மன அழுத்தம். இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அழிவை கண்ணால கண்டுகொண்டே, சுப்ஹானல்லாஹ், ஒரு தாய் தந்த குழந்தைகள் தந்த கணவன் அப்படியே இல்லா போனதை கண்ணால பார்த்தா, வீட்டுக்குள் இருந்த மண் அப்படியே வந்து மூடிட்டா, அதை ஒரு தாய் கண்டா எப்படி இருக்கும்? அந்த தாய் அந்த பிரச்சனையிலிருந்து அந்த நிலையிலிருந்து திரும்பி வருவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும்? எனவே எமோஷனல் கேர், ஒவ்வொருத்தருடைய உளவியல் சார்ந்த அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மனப்பயத்தை நீக்கி அவர்களை ஒரு பாசிட்டிவான நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய, உங்களுக்கு எல்லாரும் இருக்கிறாங்க, குடும்பம் இழந்து விட்டாலும் நாடு இருக்கிறது, ஊர் இருக்கிறது, சமூகம் இருக்கிறது, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருக்கிறாங்க என்ற செய்தி அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கு தேவையான இவைகளை செய்வது எங்களுடைய கடமை, பொறுப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். இது இப்பொழுது செய்யப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு பணி.
இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். கடந்த கால அனுபவங்களும் இருக்கிறது. இப்படியாக பாதிக்கப்பட்டவர்கள், மன உளைச்சலோடு வாழக்கூடியவர்கள், மன வெறுத்து, அதாவது அவர்களுக்கு அவர் எமோஷனலி அவங்க வீக், அவர்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் இருக்கக்கூடியவர்களிடத்தில் ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு சகோதரர் போய் அவருடைய மார்க்கம் சார்ந்த சில விடயங்களை அவரிடத்தில் சொன்னால் எப்படி இருக்கும்? இது ஒரு டாபிக், தனியே பேசணும். மக்களுடைய பிரச்சினையில எப்படி மத பிரச்சாரம் என்பது, மக்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை மையமாக வைத்து மத பிரச்சாரம் செய்வதும் லேசி. அது இந்த நாட்டில் நடந்து கொண்டும் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். அதை நாங்கள் செய்ய மாட்டோம். முஸ்லிம்கள் அப்படி செய்யக்கூடாது, முஸ்லிம்களுக்கு அனுமதியும் கிடையாது. எனவே அன்பாக சொல்லுகின்றேன், இந்த பகுதியிலும் கவனம் செலுத்துங்கள், இதையும் விட்டு விடாதீர்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய பிசிக்கல் பாடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்கான உணவு கொடுத்தோம், தண்ணீர் கொடுத்தோம், மருந்து கொடுத்தோம், மெடிக்கல் கேம்ப் செஞ்சோம். அதெல்லாம் செஞ்சு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்தது போலவே அவர்களுடைய எமோஷனல் கேர், அவர்களுடைய உளவியல் சார்ந்தவைகளையும் நாங்கள் கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் அதுக்கும் செய்ய வேண்டும், தேவையான பரிகாரம் அதுக்கும் செய்ய வேண்டும். அதையும் கவனத்தில் கொண்டு எங்களுடைய இந்த பணியை, இந்த நிவாரணப் பணியை தொடர்வதற்கு இறைவன் துணை புரிய வேண்டும் என்ற துஆ பிரார்த்தனையுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களை விட்டும் யாரெல்லாம் பிரிந்து போய்விட்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்வு கிட்ட வேண்டும் என்று பிரார்த்திப்பதுடன், யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பான ஆரோக்கியமான ஆஃபியத்தான வாழ்வை நசீபாக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.